நமது எச்ச இது சாரி அது என்ன துரோகி, நம்பிக்கை துரோகி எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்திலே தான் இரட்டை. நீங்க வந்து அவர் அதான் என்ன பண்றாங்கன்னா, நான் தப்பு பண்ணுவானா, நான் தப்பு எல்லா களவாணி வேலையும் பண்ணுவானா, தமிழ்நாட்டுடைய எல்லா உரிமைகளையும் பறிகொடுப்பனா, தமிழ்நாட்டுடைய எல்லா உரிமைகளையும் அம்மா அவர்கள் செய்யாத எல்லா காரிய பாவச்செயலையும் நான் செஞ்சிருவானா, நீட்டை கொண்டுட்டு வருவானா, அண்ணா இஸ்லாமியர்களுக்கு எதிராக குடியுரிமை சட்டத்தை ஆதரிப்பனா, இப்படி எல்லா தவறான வேலையும் நான் செஞ்சுட்டு கடைசியா ஜாதியை எழுத்துக்கணும். இது என்ன அநியாயமா இல்லையா? திருட எவனா இருந்தாலும் திருடன் தானே. இதுல வந்து தேவர் திருடன்னா நல்ல திருடன், கவுண்டர் திருடன்னா கெட்ட, அப்படி எல்லாம் பார்க்க முடியுமா? அது மனச்சாட்சி இருக்கு வேணாமா? திருடன் திருடன் தானே, கொலகாரன் கொலகாரன் தானே, பாவச்செயலை செய்யக்கூடியவன் படு பாதகன் தானே. அது எடப்பாடியா இருந்தாலும் அவங்க அப்பனா இருந்தாங்க, எல்லாமே ஒண்ணுதான். அதுதான் அதாவது நான் உடனே இப்ப சசிகலா அப்படின்னா உடனே நான் வந்து அவங்களுக்கு ஜாதி அதெல்லாம் கிடையாது. நாளைக்கு சசிகலா தவறு செய்தாலும் தட்டி கே தட்டி கேட்கக்கூடியவன் நான் இந்த கருணாஸ் என்பதை நீங்க மனசுல வச்சுக்க. எனக்கு எவனை நம்பி நம்ம கிடையாது. நான் என் உழைப்பு, என்னுடைய நேர்மை, அதான் என்ன வாழ வைக்குது. அதனால நீங்க புரிஞ்சுக்கணும். ஒட்டுமொத்தமாக ரெட்டலை ரெட்டலை எதுக்கு ஓட்டு போடணும் நான் கேட்கிறேன். யாராவது ரெட்டலைக்கு ஓட்டு போடலாம்னு நினைச்சிருப்பீங்க, இல்ல நீங்க வந்து ஏற்கனவே உங்க அப்பா அத்தா போட்டாங்கன்னு நினைச்சிருப்பீங்க. எம்ஜிஆர் என்பவர் வேறு. எழுபத்தி ரெண்டிலே கட்சியை ஆரம்பித்து எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடித்து சாகும் வரை முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் என்பவர் வேறு. அதை கட்டி காத்த ஜெயலலிதா என்னை போன்ற அடையாளமற்றவர்களை அடையாளம் கொடுத்த அம்மா அவர்கள் வேறு. எடப்பாடி வேறு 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 வேறு, டோட்டல் வேறு, கெட்ட வேறு. அது இந்த மண்ணுக்கு நல்லதுல, அவன் குடும்பத்துக்கும் நல்லதுல, நம்ம சமூகத்துக்கு நல்லது. தன்னுடைய சுயநல அரசியலுக்காக எதையும் செய்யக்கூடியவர் எடப்பாடி என்பதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்க. நான் பார்த்தவன் ஆகுனா பூவை துருனே உடனே நான் அவனை கூட்டிட்டு போனேன், இவளை கூட்டிட்டு போனேன், அவனா ஒரு பேசி அவனை பேசினவன் வெளியில வர சொல்லி பார்ப்பான். அவன் பேசுறான் ஒருத்தன் சேலத்துல, ஒருத்தன் சேலத்துல பேசுறான் இல்லையா, எவ்வளவு நாள் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு இல்ல, வெளியில வரணும் தானே அவன், ஏன் வெளியில வர மாட்டேங்கிறான்? வீட்டுக்குள்ள ஏன் கிடக்குறான்? கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, உனக்கு ஆகாம என்ன பண்ணும்? உன்ன மாதிரி கெட்டவனுக்கு வேற என்னடா வரும் உனக்கு, இன்னும் நிறைய வரும் உனக்கு. ஒரு படுபாதகத்தை செய்தி இல்ல. ஒருத்தன் வாழ்க்கையில எந்த இடத்துல பண்ணி நல்லா இருக்க உழைச்சு முன்னேறிக்கிற உன்னை பார்த்து போராமப்படக்கூடாது. உன்னை வாழ்த்தணும், வாழ்த்த மனசுல அமைதியா இருந்தேன். ஆனா அதுக்காக அவன் கள்ள கடத்தல் பண்ணான், கஞ்சா வித்தான், அதை பண்ணான்னு இதுல மக்களுடைய எண்ணங்கள். அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி என்பவர் இந்த மண்ணுக்கும் இந்த இனத்திற்கும் ஒரு துரோகி. அவர் சார்ந்த அந்த சமுதாய மக்கள் வெள்ளாள கவுண்டர்கள் என்று சொல்லுகிறாரே அண்ணாமலையும் அவரும் பாரத பிரதமரே சொல்லுகிறார், அவர் ஒரு சமூகத்தினுடைய பின்னணி இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒட்டுமொத்தமாக இந்த மாவட்டத்திலே குறிப்பாக கொங்கு மண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த மக்கள் அத்தனை பேரும் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான். அவர்கள் மக்களை சுரண்டி வாழக்கூடியவர்கள் அல்ல, மண்ணை சுரண்டி வாழக்கூடிய விவசாயிகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மானம் கெட்டவராக இருக்கிறார் என்பதற்காக ஒட்டுமொத்த சமூகத்தையும் துணைக்கு அழைக்கக்கூடாது. அதற்கு எனக்கு உடன்பாடு இல்லை. அவர்களே அவனுக்கு பாடம் புகட்டுவார்கள். இதே மோடி அவர்கள் இந்த திருப்பூர், இந்த கோயம்புத்தூர், இன்றைக்கு நாம் பாட புத்தகத்திலே படித்திருக்கிறோம் பள்ளி பருவத்திலே, கோயம்புத்தூர் இந்த மான்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு, தொழில் நகரம் இன்றைக்கு நேற்றல்ல. அப்பேற்பட்ட அந்த நகரம் இன்றைக்கு சுக்கு நூறாக நிற்கிறது, நிர்கதியாக நிற்கிறது. ஆண்டாண்டு காலமாக நாலு தலைமுறை ஐந்து தலைமுறையாக படிகட்டி வாழ்ந்த குடும்பம் எல்லாம் இன்றைக்கு ஜிஎஸ்டி என்ற வரியிலே சிக்கி தவிக்கிறது. மூலப்பொருட்களை வாங்க முடியவில்லை. இதையெல்லாம் தட்டி கேட்கிறாரா அந்த அண்ணாமலை? அவருக்கு சுயபற்றும் கிடையாது, மொழி பற்றும் கிடையாது. கன்னடத்திலே சென்றால் நான் கன்னடத்துக்காரன் என்று பெருமைப்படுகிறேன் என்று பேசுவார். தமிழகத்துக்கு வந்தார் வேற ஒன்று பேசுவார். அது ஒரு வாய், இது ஒரு நாரவாய். அந்த நாரவாய்க்கு சொந்தக்காரர் தான் இந்த அண்ணாமலை. நம்மளது வாடை வரலாம், புலி பல் தேய்ப்பதற்கு முன்பாக வாயிலே வாடை வரலாம். எந்த நேரமும் வாடை வரக்கூடாது. முழு நேரமாக பேசும் பொழுதெல்லாம் வாயிலே இருந்து வாடை வரக்கூடாது. அது ஒரு வியாதி. அந்த வியாதி தான் அண்ணாமலை. ஆகவே சினிமா படத்திலே கதாநாயகன் ஆங்கிலத்திலே பேசினால் உடனே கைதட்டக்கூடிய கூட்டமாக நாம் இருந்து விடக்கூடாது. ஆங்கிலம் என்பது ஒரு மொழி, அவ்வளவுதான். அது உன்னுடைய தாய்மொழி அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு இணைப்பு மொழி, உன்னுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இணைப்பு மொழி. ஆகவே முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு காழ்ப்புணர்ச்சியான விஷயங்களை பேசுவதும், அவர்கள் மீது ஒரு பாசிச சித்தாந்தத்தை திணிக்க முயல்வதும், உங்களையும் மக்களை எல்லோரையுமே மொழி ரீதியாக மத ரீதியாக பிரித்து ஒரு அரசியல் செய்ய நினைப்பது என்பதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பாவச் செயல். அதை நாம் செய்துவிடக் கூடாது. நமக்கு நமது மொழி எப்படி முக்கியமோ, நமது பிள்ளைகள் எப்படி முக்கியமோ, அதை போல இந்த நாடும் நமக்கு முக்கியம் என்பதை உணர வேண்டும். அந்த விடயத்திலே நீங்கள் அத்தனை பேரும் மனதாக உணர்ந்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் இந்த தேசத்தையும் இந்த தேசியத்தையும் இந்த தேசத்தை கண்டெடுத்த நமது முன்னோர்களுடைய தியாகத்தையும் நமது முன்னோர்கள் உருவாக்கிய அரசமைப்பு சாசனத்தையும் நாம் காப்பாற்ற வேண்டிய கடமை ஒட்டுமொத்த கோயம்புத்தூர் மக்களுக்கு இருக்கிறது, இருக்கிறது, இருக்கிறது என்று சொல்லி அதை காப்பாற்ற நீங்கள் கணபதி ராஜ்குமாரை உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து உங்களது வாக்குகளை இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக அன்று முதல் இன்று வரை உறுதியாக நிற்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவு பெற்ற இந்தியா கூட்டணிக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி தேசத்தை காப்போம். அழைக்கிறார் ஸ்டாலின். அவர் மட்டுமல்ல, நானும் அழைக்கிறேன். வாருங்கள், நமது தேசத்தை காப்போம். உதயசூரியன் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? ஆமா, சொல்லிடுவா. உதயசூரியன் நான் சொல்லணுமா உங்களுக்கு? உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. தயவு கூர்ந்து வரக்கூடிய இந்த தேர்தலில் முதன்மையான ஒரு சின்னமாக ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் தமிழகத்தில் நிற்கிறாங்க. பாண்டிச்சேரி உட்பட நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள். இந்த நாற்பது உறுப்பினர்களுமே நமது உறுப்பினர்களாக, இந்தியா கூட்டணி உறுப்பினர்களாக நீங்கள் உருவாக்கினால் மட்டும்தான் அந்த பாராளுமன்றத்தினுடைய ஜனநாயகம் காப்பாற்றப்படும். அதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டியது உதயசூரியன். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை கட்சிகள் என்றாலும் கூட ஒட்டுமொத்தமாக வெற்றி பெறக்கூடியவர்களிலே அதிகமான வாக்குகளிலே வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் யார் என்ற கேள்வி வந்தால் நான் என்று சொல்லுவதற்கு கணபதி ராஜ்குமாரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. இது உனக்கானதோ எனக்கானதல்ல, நமது நாட்டுக்கானது, எதிர்கால சந்ததிகளுக்கானது. உன் பிள்ளைகளுக்கு நீ வீடு கொடுத்தாயோ, வாசல் கொடுத்தாயோ, நகை கொடுத்தாயோ, பணம் கொடுத்தாயோ, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த தேசத்தை திருப்பி கொடுத்து விட்டு செல். அது உன்னுடைய கடமை, கடமை, கடமை. நன்றி.